2000 ஆண்டு வரலாற்று புகழ்மிக்க திருமறைநாதர் திருக்கோவிலில் சுவாமி வாகனங்கள் எல்லாம் மழையிலும் வெயிலிலும் கிடந்து சிதிலமடைந்து சுவாமி வீதி உலாவிற்கு பயன்படாத வகையில் உள்ளது. பாதுகாப்பு அறையை பார்த்தால் அங்குதான் குப்பை கிடங்கு செயல்படுகிறதோ என நினைக்க தோன்றுகின்றது. அறநிலையத்துறை உடனடியாக சுவாமி வாகனங்களை சீர்படுத்தி பாதுகாப்பான இடங்களில் வைக்க வேண்டுமென Hindu Munnani எச்சரித்திருக்கின்றது. ராமநாதபுரம் ராமநாத சுவாமி திருக்கோயிலில் வழங்கப்படும் பிரசாதத்தில் காலாவதி தேதி குறிப்பிடப்படாமல் விநியோகிக்கப்பட்டு வருகின்றதைக் கண்டு பக்தர்கள் அதிர்ச்சியடைந்தனர். காலாவதியான பிரசாதங்களை சாப்பிட்டால் ஒவ்வாமை போன்ற நோய்கள் வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. உண்டியலிலும் கோவில் வருமானத்திலும் அதிக அக்கறை செலுத்தும் அறநிலையத்துறை பக்தர்களின் பாதுகாப்பிற்கும் உறுதியளிக்க வேண்டும் என்று Hindu Munnani கேட்டுக்கொண்டுள்ளது.